நீங்க தலை ஃபேனா இருக்கலாம், எஸ்கே ஃபேனா இருக்கலாம், கேப்டன் ஃபேனா இருக்கலாம், தலைவர் ஃபேனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது தளபதி ஃபேனா கண்டிப்பா மாறிடுவீங்க. அப்படியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கோட் கொடுத்துருக்கு. படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரைக்குமே விஜய்சம், பியூர் விஜய்சம். அதே நேரத்துல யாரையுமே கொஞ்சம் கூட வந்து நெகட்டிவான விஷயத்துல டச் பண்ணாம உள்ள வர எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தி வெளியே அனுப்பணும். என் அரசியல்லாம் தனியா இருக்கட்டும், அதையும் இதையும் நான் சேர்த்துக்கவே இல்லை. என்ன நீங்க இவ்வளவு பெரிய இடத்த கொடுத்து நாளைய தீர்ப்புல இருந்து இன்னைக்கு வந்து the greatest of all டைம்னு கொடுத்துருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுத்து படம் பார்க்க வரவங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி அவங்க கஷ்டத்தெல்லாம் மறக்க வச்சு ஜாலியா வீட்டுக்கு போக வைக்கிற ஒரு படம் கோட். பார்த்துட்டு அவ்வளவு சந்தோஷத்தோட வெளில வந்திருக்கோம். நீங்க எந்தெந்த மொமெண்ட்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க?
எல்லா காலகட்டத்திலையும் ஒரு தலை சிறந்த மனிதரை கோட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஜயை வந்து ஒரு கோட்டா இந்த படம் காமிச்சிருக்காங்க. வெங்கட் பிரபுவை தான் உண்மையிலே அவரை வந்து ஒரு ஹீரோன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுவரையும் நம்ம விஜயை வச்சு டைரக்ட் பண்ண இயக்குநர்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அவங்களுடைய படங்கள் எப்படி இருந்திருக்குன்றதை பார்த்துருக்கோம், அதை நம்ம ரிவ்யூவும் பண்ணியிருக்கோம். நான் வந்து லாஸ்ட்டு அவருடைய த்ரீ ஃபிலிம்ஸ் எடுத்துக்கிறேன். அதாவது கோட் இல்லாமல் த்ரீ ஃபிலிம்ஸ், பீஸ்ட்டு, வாரிசு, அதுக்கு பிறகு அந்த லியோ, இந்த மூன்று படங்கள்லையும் காட்டாத ஒரு விஜயை வந்து இந்த கோட்டில் காமிச்சிருக்காங்க. ரொம்ப ரேசியா, ரொம்ப வந்து விஜய் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக தான் இது இருக்கு. ஒரு கம்ப்ளீட் ஒரு மீல்னே நம்ம சொல்லலாம். இதுல வந்து ஃபேமிலி எமோஷன்ஸ் இருக்கா, ஃபேமிலியெல்லாம் கூட்டு போய் படம் பார்க்கலாமா? ஏன்னா நம்மளே வந்து ரொம்ப இந்த லோகேஷ் கனகராஜ் எல்லாம் வந்து தாக்கிய கூட பேசியிருக்கோம். ஏன்னா அவருடைய படங்கள்ல, குறிப்பா லோகேஷ் கனகராஜ் நெல்சனுடைய படங்கள்ல வந்து ரொம்ப வயலன்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம அதிகமாகவே பேசியிருக்கோம். இந்த படத்துலையும் வயலன்ஸ் இருக்கு, பட் எல்லை மீறாத ஒரு வயலன்ஸாக தான் படத்துல இருக்கு. ஃபேமிலியாக போய் பார்க்கறதுக்கு ஒரு தரமான படமாகவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அதுக்கான எமோஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ரெண்டாவது விஜயினுடைய நடிப்பு இருக்குல்ல, அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இயக்கிய நிறைய இயக்குனர்கள் வந்து அதை சரியாக அவர்கிட்ட வந்து அதை புல் ஆஃப் பண்ணல. பட் வெங்கட் பிரபு அவருடைய ஏஜ் கேப்ல தான் அவர் இருக்காரு, இருந்தாலும் அதை பர்ஃபெக்டாக புல் ஆஃப் பண்ணியிருக்காரு. குறிப்பாக அந்த தளபதி வர்சஸ் இளைய தளபதி அப்படின்னு அந்த இன்டர்வலாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு அந்த ஸ்டோரி செகண்ட் ஹாஃப்ல போகிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது நமக்கு தெரிஞ்சாலும் கூட அந்த ஸ்க்ரீனோட ஸ்பீடும் அந்த ஸ்டேஜிங்கும் நம்மளை வந்து அது ஒரு அவ்வளோ க்யூரியாசிட்டியை வந்து ஸ்க்ரீனை நோக்கியே வச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கூட ஒன் ஆர் டூ ஐஸ் வந்து நான் ஃபோனை எடுத்து ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்காங்களா, படம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கிறத பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணேன். பட் செகண்ட் ஹாஃபில் வந்து அதுக்கான சான்ஸே வெங்கட் பிரபு கொடுக்கல. ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபிலிம்ன்றது ஒரு லென்த்தி தான் இருந்தாலும் கூட வந்து போர் அடிக்கல.
எனக்கு ஆனா அப்படி தோணல. நீங்க த்ரீ ஹவர்ஸ்ன்னு சொல்றீங்க, படம் இன்னொரு ஹாஃப் அன் அவர் இருந்தா கூட என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பரபரப்பான உலகத்துல இந்த மாதிரி ஒரு படம் எப்பயாவது தான் வரும். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஒரே ஒரு படம் தான் வரப்போகுது. அதனால படம் இன்னொரு மூன்றரை மணி நேரம் இருந்தா கூட என்ஜாய் பண்ணலாமே. ஏன் வெங்கட் பிரபு கோட்டை மூணு மணி நேரத்துல முடிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த அளவுக்கான என்ஜாய் பண்ற மூமெண்ட்ஸ் இருக்கு. ஏன்னா படம் எந்த ஒரு ஹைப்புமே அவங்க ஏத்தவே இல்லை. அது இருக்கு இது இருக்குன்னுலாம் சொல்லலை. நானும் வந்து இன்னைக்கு படம் பார்க்கணும்னு சொன்னதுமே ட்விட்டரு சோசியல் மீடியாலாம் எதுவுமே பார்க்காம ஒரு பிளாங்கான மைண்டோட தான் வந்து உள்ள உட்கார்ந்தேன். ஒரு ரேஸ் மாதிரி தான், பைக் ரேஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவா ஸ்டார்ட் ஆகும், அதுக்கப்புறம் பிக்கப் ஆச்சுன்னா அதோட ஸ்பீட் இருக்கும் பாத்தீங்களா. அந்த மாதிரி இன்டர்மிஷன்ல அந்த தளபதி வர்சஸ் இளைய தளபதினு ஒரு விஷயத்த செட் பண்ணதுக்கு அப்புறம் அதோட ஸ்பீடே வந்து வேற மாதிரி போயிடுச்சு. கிளைமேக்ஸ் வரைக்கும் அது குறையவே இல்லை. நம்ம போன் எடுக்கிறதுக்கான கேப்பே கொடுக்கல, இல்ல டைம் பாக்குறதுக்கான கேப்பே கொடுக்கல. அந்த ஸ்கிரீனை விட்டு அப்படி இப்படி நம்ம திரும்பவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரீன் பிளே இருந்ததுன்னு நான் பார்த்தேன். ஏன்னா வெங்கட் பிரபு ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமா டேரக்டரா இருக்காரு. இப்போ லோகேஷ், நெல்சன் இவங்கெல்லாம் கூட நம்ம ஒரு ஃபைவ் இயர்ஸா தான் பாக்குறோம். ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் நெருங்க போறாரு வெங்கட் பிரபு. அப்படிப்பட்ட ஒரு டேரக்டர் வந்து இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனை ரசிக்க வைக்கிற மாதிரி ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் அப்படி அசத்த முடியுமா? அதுவும் விஜயை வந்து நாளைய தீர்ப்புல இருந்து நம்ம பாக்குறோம், எல்லா விதத்துலயும் அவரை காமிச்சிட்டாங்க. அதுலயும் ஒரு புதுசா ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பாக்குறவங்களை வந்து ஒரு மேஜிக்கலா ஃபீல் பண்ண வைக்கணும், சந்தோஷமா ஃபீல் பண்ண வைக்கணும், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும்ன்ற அந்த மொமெண்ட் இருக்கு பாத்தீங்களா. அதை வந்து எல்லா சீன்லயுமே நான் ஃபீல் பண்ணேன்.
இப்போ தளபதி விஜயை பொறுத்தவரையில அவருடைய ஆக்டிங், அவருடைய படம், இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ பிரசாந்த் எப்படி காமிக்க போறாங்க, பிரசாந்த் எப்படி இதுக்குள்ள அடாப்ட் ஆக போறாரு? ஏன்னா பிரசாந்த் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு சில இடங்கள்ல வருவார்ல, அவ்வளவுதான் அவருக்கு ஒரு கேமியோ மாதிரி தான் போல, ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ தான் போல அப்படிதான் நான் நினைச்சேன். பட் ஆனால் த்ரூ அவுட் the film அவரும் வர்றாரு. ரொம்ப அதை கரெக்டாக ஸ்டேஜிங் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். I think top star பிரசாந்துடைய ரசிகர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே அதில் ஒரு ட்ரீட் இருக்கு. அவருக்கும் பிரபுதேவாவுக்கும் வரக்கூடிய அந்த ஃபேஸ் ஆஃப்லாம் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இளைய தளபதியாக வரக்கூடிய அந்த தளபதி வந்து அவர் நடிச்சிருக்கக்கூடிய அந்த விதமாக இருக்கட்டும், அவருடைய டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அசத்தல் தான் நம்ம சொல்லலாம். இதெல்லாமே ஒரு சைடு. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த படத்துல வந்து பெரிய ஸ்கோரராக நான் பார்க்கறது சிவகார்த்திகேயன் தான். ஏன்னா சிவகார்த்திகேயன் வந்து இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு ஸ்டேச்சரில் அவர் இருக்கான்றது தெரியும். அவருக்கான ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாக இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா அவருக்கான நெகட்டிவிட்டியும் இந்த நேரத்தில் அதிகமாக தான் இருக்கு அப்படின்றத ஒத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு டைம்ல வந்து கோட்டுன்ற படம் வந்து விஜய்க்கு மட்டும் ஒரு பிரேக்கிங் ரெக்கார்டாக இருக்க போகிறது கிடையாது. சிவகார்த்திகேயனுடைய லைஃப்லையுமே வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தளபதி ரசிகர்கள் எல்லாமே வந்து சிவகார்த்திகேயனையும் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
யூஸ்வலா எந்த ஒரு நடிகரா இருந்தாலும் அவங்களோட கெரியர் பீக்ல இருக்கும்போது அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஆஹ் இந்த மாதிரியான ஒரு பெருந்தன்மையோட போவாங்களான்னு எனக்கு ஆச்சரியமா தான் இருந்தது. அவருக்கு முந்தைய ஜென்ரேஷனான captain Vijayakanth, super star Rajinikanth, அவங்களை இவர் எந்த அளவுக்கு மரியாதையா வச்சிருக்காரு, அவங்களுக்கான ரெஃபரன்ஸ் படத்துல. அதே மாதிரி அவரோட சக போட்டியாளரான தல அஜித், அவரை வந்து எந்த மாதிரி கொண்டாடணும், அவருடைய அடுத்த ஜென்ரேஷன் இவர் இடத்துக்கு வர போறாரு அப்படின்னு சொல்றாங்க, அவங்கள வந்து இந்த அளவுக்கு என் கையில ஒரு கிரீடம் இருக்கு, அதை நான் உன் கையில கொடுக்குறேன்னு சொல்ற அந்த பெருந்தன்மை இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் யாருக்குமே வரவே வராது. இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கிற ஒருத்தர் வந்து இதை விட ஒரு முக்கியமான இடத்துக்கு போறாரு அப்படிங்கறதே அந்த ரசிகர்கள்லாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு மொமெண்ட் நினைக்கிறேன். அதை ஒவ்வொரு இடத்துலயுமே காமிச்சிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி டாப் ஸ்டார் பிரசாந்தும் ஒரு காலத்துல அவருக்கு சக போட்டியாளராக இருந்தவர், நடன புயல் பிரபுதேவா, இப்படி வந்து எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாளராக இருந்தவங்க. இன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு வந்து யாருமே எதிரிலாம் கிடையாது, எல்லாருமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு காமிக்கிற மாதிரி அவங்களுக்கான ஸ்பேஸை க கொடுத்துருக்காரு பாருங்க. மல்டி ஸ்டாரர் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சிட்டு ஹீரோவை பெருசா காமிச்சிருப்பாங்க. பட் ஒவ்வொரு கேரக்டருமே ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன ரோலா இருந்தா கூட அவங்க ஏன் வராங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இது இருக்கு. யோகி பாபு ஒரு காமெடினா வந்தா கூட அவருக்கான ஒரு ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க. புன்னகை அரசி ஸ்னேகாவா இருக்கட்டும், இல்ல லைலாவா இருக்கட்டும், நம்ம வந்து நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே நம்ம எதெல்லாம் பார்த்து வளர்ந்தோமோ அந்த நைன்டிஸ் கிட்ஸோட மெமரி எல்லாம் ரீகலெக்ட் பண்ற மாதிரி திரும்பவும் நம்மளுடைய குழந்தை பருவத்துக்கு போயிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இந்த படம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இருக்கு. எந்த இடத்துலயுமே எனக்கு வந்து இது லாஜிக் இடிக்குது, இது அங்க இருக்கே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீலே இல்லை. இன்னொன்னு, யாருக்கெல்லாம் தளபதி விஜய் பிடிக்குமோ அதே ஆட்கள் வந்து கிரிக்கெட்னு வந்துட்டா தலை தோனி தான். அந்த தலை தோனியோட ஒரு பீக் மொமெண்ட், தளபதி விஜயோட பீக், இது ரெண்டையுமே சேர்த்து வச்சு ஒரு படத்துல தல அஜித்தும் தளபதி விஜயும் ஒன்னா இருந்தா எப்படி இருக்கும்ன்றத தோனியையும் விஜயும் வச்சு நமக்கு வெங்கட் பிரபு காமிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு ஹைப் அது.
ஏன்னா ஒரு இடத்துல வந்து சூர்யாவுடைய கங்குவா பட போஸ்டர் ஒருத்தர் வச்சிருப்பாங்க.
ஆமா,
அந்த ஸ்டேடியத்துல ஒருத்தர் வந்து போஸ்டர் வச்சிருப்பாங்க அவங்களுடைய மொபைல் ஃபோன்ல, அதையும் கூட காமிச்சிருக்காரு. அதாவது சூர்யா ஃபேன்ஸையுமே தன் பக்கம் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்லையா என்னன்றது தெரியல. அதுவுமே கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்தது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், I think நம்ம வந்து வாரிசு ஆடியோ லான்ச்சுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து விஜய் சொன்ன அந்த டைலாக் இருக்குல்ல, எனக்கு போட்டி நான் தான், எனக்கு போட்டி யாருமே கிடையாது அப்படின்றது, அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துமே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து விஜய் ஒரு அழகா ஒரு ஸ்டோரியா நரேட் பண்ணி நம்ம கூட வந்து அஜித்தை சொல்லிடுவாரோ அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சோம். அப்போ வந்து அவர் ஜோசப் விஜய் கனெக்ட் பண்ணி சொன்னாரு, அவரே அவருக்கு தான் போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சாரு. ஸோ அதுதான் அந்த படத்துல வந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் சோஷியல் மீடியால பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்பார்க் சாங் வந்து எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கே அதை கேட்கும் பொழுது பார்க்கும் பொழுது வந்து இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம் போல, ரொம்ப கிரிஞ்சா இருக்கு அப்படின்லாம் நமக்கும் தோணுச்சு. படத்துல அதை எப்படி பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம். படமா பார்க்கும்போது பாடல்கள் எல்லாமே நல்லா தான் இருந்தது. விஜயனுடைய டான்ஸ் அப்படின்றது சொல்லவே வேணாம். இதுவரையும் அவர் நடித்த படங்கள்லேயே வந்து இதுதான் பீக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு நல்லாவே டான்ஸ் ஆடி இருக்காரு. குறிப்பாக அந்த மட்ட சாங் பார்த்தோம் அப்படின்னா விஜயுடைய டான்ஸ் அப்படின்றது வேற லெவலாக இருக்கு. ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு சாங்ஸாக அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
படத்துல அரசியல் ரீதியா ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் வைக்கணும்னு நினைச்சா வச்சிருந்துருக்கலாம். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்தே நம்ம பாக்குறோம், கேப்டன் கூட படத்துல பயன்படுத்தியிருப்பாரு. ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு கட்சி கொடியையோ கட்சி பேரையோ பயன்படுத்தல. இன்னொரு அழகான விஷயத்தை கூட கன்வே பண்ணியிருக்காரு. பிரேம்ஜி வந்து பிரேம்ஜியும் அவருக்குமான ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் தான். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, போலீஸ்ல மாட்டிக்கிட்டா எனக்கு யாரை தெரியும் தெரியுமா, நான் அவங்க கிட்ட பேசட்டுமா அப்படின்லாம் சொல்லும்போது விஜயோட மென்டாலிட்டி என்ன, அரசியல் அதிகாரம் பவர்னு வந்தா கூட நான் இப்படிதான் இருப்பேன்றத ரொம்ப அழகா கன்வே பண்ணியிருக்காங்க.
ஒரு வார்னிங்காவே சொல்லிட்டாரு.
ஆமா, அதனால ரொம்ப சீரியஸான பொலிட்டிக்கல் மெசேஜ் எல்லாம் சொல்லாம அரசியலெல்லாம் நான் அங்க பேசிக்கிறேன், ஆனா இப்போதைக்கு என்னுடைய டார்கெட்டு எல்லாருக்குமான ஆள் நானு, நான் இவங்களுக்கு அவங்களுக்கும் கிடையாது. இனிமே வந்து சோசியல் மீடியால அந்த ஃபேன் வாரெல்லாம் பார்க்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இன்னொரு விஷயத்தையும் வந்து ரஜினியோட நான் கம்பேர் பண்ணி பாக்குறேன். இப்போ அவர் எஸ்கேக்கு ஒரு ப்ராமினன்ஸ் கொடுத்திருக்காரு, எஸ்கேக்கு ஒரு ரெக்கக்னிஷன் மாதிரி இந்த படத்துல கிடைச்சிருக்கு பாருங்க. இது வந்து ரஜினியுமே ஒரு முறை பண்ணியிருக்காரு. எப்போனா சிவாஜி படத்துல அப்போ வந்து விஜய் சாங் அதுல யூஸ் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் ஸ்டாரா இருக்காரு அவரு, அவருக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ஸ்டாரா இருக்கும்போது கூட தீபாவளி தீபாவளின்னு அந்த சிவகாசி படத்துல வர ஒரு சாங்கை எடுத்து ரஜினி படத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமா இருக்கணும் அப்படின்னாலே இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் மறந்துட்டு இந்த போட்டியெல்லாம் இல்லாம இருக்கும்போது உண்மையிலேயே அவங்க கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைமா மாறிடுவாங்க அப்படிங்கிறத இதுல பார்க்கணும். ஏன்னா ஒரு போட்டி இல்லைன்னா ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன் நினைச்சு ஏதாவது ஒரு சீனை வச்சிருந்துருக்கலாம். ஆனா அதெல்லாம் பண்ணாம எல்லார் மேலையும் தோள் மேல கை போட்டு நண்பா நண்பி அப்படின்றத வந்து வெறும் தன்னுடைய ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களும் எனக்கு நண்பா நண்பி தான் அப்படிங்கிறத விஜய் இந்த படத்தின் மூலமா ரொம்ப அழகா சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
இளைய தளபதியுடைய அந்த லுக் இருக்குல்ல, ஹேர் ஸ்டைல் இருக்குல்ல, அந்த ஹேர் ஸ்டைல் வந்து இன்னும் கூட பெட்டராக பண்ணியிருக்கலாம். அவர் வந்து கல்வி விருதுகள் கொடுக்கும்போது வரக்கூடிய அந்த ஹேர் ஸ்டைலு, இல்லை வந்து நான் ரெடி தான் வரவா அந்த சாங்கில் வர்ற மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணி வந்திருக்கலாம். இது வந்து ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது, இல்லை வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட ரசிகர்கள் நினைக்கலாம். பட் ஆனால் கதையோடு பார்க்கும்போது அந்த கதை வந்து இந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் இருக்கக்கூடிய நபரை தான் டிமாண்ட் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறேன். இளைய தளபதி வந்து மோகன் கையில் மாட்டிக்கிறாரு, மோகன் தான் வந்து அவரை வளர்த்தெடுக்கிறாரு. அப்படின்றப்ப அவர் வந்து ஒரு ரஷ்யாவில் வளரக்கூடிய ஒரு கிட்டா இருக்காரு, ஒரு கேங்ஸ்டர் மத்தியில் வளரக்கூடிய ஒரு கிட்டா இருக்காரு. அதனால வந்து அவங்க அந்த ரேசியா ஒரு இந்த ஒரு போதை பழக்கம் இருக்கக்கூடிய, இல்லை வந்து கேங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து ஒரு ஹீரோவாக இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்களோ, அட்டையராக இருப்பாங்களோ, அதே மாதிரியான ஒரு அட்டையரில் தான் படம் ஃபுல்லாக அவர் ட்ராவல் பண்ணுறாரு. படமாக பார்க்கும்போது நமக்கு எந்த இடத்துலையுமே பிசிறு தட்டுற மாதிரி தெரியல. மேபி நீங்கள் வந்து கிளிப் ஏதாவது பார்த்துட்டு என்ன எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்காம இருந்துடாதீங்க, தேட்டரில் போய் படத்தை பாருங்கள்.
அது மட்டும் இல்லாம படம் பார்க்கும்போது நம்ம எந்த தியேட்டருக்கு போனாலும் ஆடியன்ஸ் இதில் கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுவாங்க, கவனிச்சிருப்போம். அதெல்லாம் வந்து படத்திலேயே வந்து டைலாகா வச்சிருக்காரு வெங்கட் பிரபு. நீங்க ஒரு சீன் வந்து கொஞ்சம் என்னப்பா அப்படி ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்க தோணுது, நீங்க தான் கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த கமெண்ட் படத்திலேயே ஒரு கேரக்டர் சொல்லும். அந்த மாதிரியான சில விஷயங்கள் வச்சிருக்காங்க. சாங் வரப்போகுது அப்படின்னா நீங்க சொல்றதுக்கு முன்னாடி படத்துல வர கேரக்டரே சொல்லுது. இப்போ இதெல்லாம் வந்து அந்த ஆடியன்ஸ் பல்ஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி எதையெல்லாம் சொல்லி ஒரு விஜய் அஜித் இவங்களுக்குள்ள போட்டி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஒரு பாட்டுலப்பா இந்த பாட்டுல ஒரு லைன் வருதுல அது இதுக்காக தான் சொன்னாங்க, இந்த டைலாக் இதுக்காக தான் சொல்லி இந்த முப்பது வருஷமா எதையெல்லாம் சொல்லி உருவாக்கி ஒரு ஃபேன் வார் உருவாச்சோ அது எல்லாத்தையுமே உடச்சி சல்லி சல்லியா நொறுக்கி அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, நான் எல்லாருக்குமான ஒரு ஆள் அப்படிங்கிறத இந்த படத்தின் மூலமா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. டெஃபினட்டா பே பண்ணி பாக்குற அந்த பணத்துக்கு ஒர்த்தான ஒரு படமா இருக்கும். சோசியல் மீடியால பா வரக்கூடிய விஷயங்கள் இல்ல மத்தவங்க சொல்றது எல்லாம் மறந்துட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ தேட்டர்ல போய் உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வீக்கெண்டை என்ஜாய் பண்றதுக்கு ஒரு சூப்பரான படமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ஒரு கம்ப்ளீட் செலப்ரேஷனான ஒரு படம் தான் இது. இந்த படத்தை பற்றி நெகட்டிவான கமெண்ட்ஸ் யாராவது பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் தவிர்த்துட்டு படத்தை போய் பாருங்கள், நிச்சயமாக பிடிக்கும். ஏன்னா அதுக்கான எல்லா என்டர்டைன்மெண்ட் வேல்யூஸுமே இதில் இருக்குது. சாங்ஸ்லேருந்து விஜயினுடைய பர்ஃபார்மன்ஸ்லேருந்து அதில் நடிச்சிருக்கக்கூடிய கேரக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டை வந்து பண்ணுறாங்க. ஒரு கமர்ஷியல் மசாலா படம். இதில் வந்து லாஜிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் எப்படி இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணுறாரு, எப்படி இத்தனை பேர்த்த அடிக்கிறாரு, அவர் வந்து இத்தனை பேர்த்த ஷூட் பண்ணுறாரு, ஆனால் அவருக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படிலாம் நீங்கள் யோசிக்காமல் படத்தை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். எந்த லாஜிக்கும் பார்க்காம படம் பார்க்குறது நல்லது. ரெண்டாவது, கேப்டனுமே வந்து அவருடைய ப்ரெசன்ஸுமே ஒரு இடத்துல வருது, அதை நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இதுவரையும் கேள்விப்பட்ட ரெண்டு பேர் இதில் வர்றாங்க, ஒரு சரியான இடத்துல பொசிஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு செம்ம டான்ஸ் நம்பர் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன்.